மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலே சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது. யார் யாரெல்லாம் இதை நன்றாக ஆழ்ந்து தியானிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் இயேசுவினுடைய உன்னத அன்பையும் தேவன் கொடுக்கிறதான இலவச ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்வார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த நாளிலே ஆண்டவர் சிலுவையிலே பேசினதான மூன்றாவது வார்த்தையை நாம் கவனிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள். யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். இந்த வசனம், இந்த மூன்றாவது வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், இங்கே பார்க்கிறோம், இயேசு அவர் ஒருவர் மாத்திரம்தான் மெய்யான ஆறுதல். அவரால் மாத்திரமே இப்படிப்பட்ட ஆறுதலை இந்த பொல்லாத உலகத்தில் கொடுக்க முடியும் என்பதை நமக்கு இந்த வார்த்தை உணர்த்துகிறதா இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிசாசானவன் ஆண்டவருக்கு விரோதமாக செய்ய நினைத்த திட்டத்தையும் கர்த்தர் இங்கே முறியடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். சிலுவை மரணத்திற்கு பின்பு இந்த தேவன் ஒரு நாளும் இவர்களுக்கு ஆறுதலாய் இருக்க முடியாது. ஆனால் எப்படி இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களிலே அநேகருக்கு தம்மை நேசித்த சீஷர்களுக்கு, ஸ்திரீகளுக்கு ஆறுதல் செய்து வந்தாரோ, அதை போலவே இப்பொழுது அவர்களுக்குள் மெய்யான ஆறுதலை உருவாக்கி கொடுத்து விட்ட பின்பே சிலுவையில் மரித்தார் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு தேவன் மெய்யான ஒரு ஆறுதலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த மூன்றாவது வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், இயேசு ஒருவரால் மாத்திர மாத்திரமே மெய்யான ஆறுதலை நமக்கு கொடுக்க முடியும். எல்லா சூழ்நிலையிலும் அவரால் ஆறுதல் தர முடியும் என்பதை இந்த மூன்றாவது வார்த்தையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் மோசமான நிலைமையிலே அவர் சூழ்நிலையிலே கடந்து போகும்போது எழுதுகிற ஒரு காரியத்தை அங்கே வேதத்திலே நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் என்று பிசாசிற்கு சவால் விடுகிறார். ஏனென்றால் பவுலுக்கு, அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு நன்றாக தெரியும், எந்த ஒரு சூழ்நிலையிலும் இயேசு என்னை விட்டு விலக மாட்டார். நன்றாக தன்னுடைய ஆவியிலே அதை அறிந்திருந்தார். இன்றைக்கு நமக்கு அந்த அறிவு தேவை. எல்லா சூழ்நிலையிலும் என்னை ஆறுதல் படுத்துகிறவர், எனக்கு தைரியத்தை கொடுக்கிறவர் இயேசு ஒருவர். என்னை தனிமையாய் விடுகிறவர் அல்ல, என்னுடைய துணையாய் இருக்கிறவர், என்னை குறித்து நினைவு கூறுகிற தேவன், என் மேலே பட்சமாய் இருக்கிற தேவன் என்பதை இந்த வார்த்தையின் மூலம் நீங்களும் நானும் நன்றாக அறிந்து கொள்ள முடியும். ஆகவே அருமையான ஜனமே, இயேசுவினுடைய ஆறுதல் கொஞ்ச நாட்களுக்கு மட்டுமல்ல, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஒரு வாரத்திற்கு அல்ல. இந்த இயேசுவினுடைய ஆறுதல் எதுவரைக்கும் நம்மோடு கூட இருக்கும் என்று சொன்னால், நாம் இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் இயேசுவினுடைய அன்பின் ஆறுதல் நம்மை பின்தொடர்ந்து வருகிறதா இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். ஆண்டவராகிய கிறிஸ்து நம்மை பார்த்து இந்த நாளிலே அவர் சொல்லுகிற ஒரு காரியம், யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். இந்த உலகத்தில் எல்லாரும் நம்மை விட்டு தூர போய்விடலாம், ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக தனிமையாக நான் விடுவதில்லை. நம்முடைய ஆறுதலுக்கு, நமக்கு ஆறுதல் கொடுக்கிற தேவனாய், நம்மை உற்சாகப்படுத்துகிற தேவனாய், நாம் தனிமையாய் இருப்பதை உணராத வண்ணம் அவர் நம்மோடு கூட இருக்கிறதை நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆகவே இந்த ஆறுதல் கொடுக்கிற, மெய்யான ஆறுதலை கொடுக்கிற அவருடைய சமூகத்தை தேடி வரும் பொழுது, அவருடைய பிரசன்னத்தை தேடி வருகிற யாவருக்கும் எந்த சூழ்நிலையிலே நீங்கள் ஆறுதல் இல்லாமல் அலைந்து கொண்டிருந்தாலோ, இந்த இயேசு உலகம் தரக்கூடாத ஒரு ஆறுதலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு அவரிடத்திலே வந்து, அவருடைய சமூகத்திலே வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க, உங்களுக்கு மெய்யான ஆறுதலை, உலகம் தராத ஒரு ஆறுதலை, எந்த மனிதனும் கொடுக்காத ஒரு ஆறுதலை உங்களுக்கு கொடுத்து உங்களை சமாதானப்படுத்துகிற தேவன், உங்களை தைரியப்படுத்துகிற தேவன், உங்களை உற்சாகப்படுத்துகிற தேவன். அவருக்கு இந்த நாளிலே உங்க இருதயத்தை கொஞ்சம் விட்டு கொடுங்க. மெய்யான ஆறுதலை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து இந்த உலகத்திலே உங்களை வாழ வைப்பார். அது மாத்திரமல்ல, அவரோடு கூட இந்த உலகத்திலே நடக்கும் பொழுது, நடந்து பரிசுத்தம் அடையும் பொழுது, முடிவிலே பரலோக ராஜ்யத்திலே அவரோடு கூட வைத்து நம்மை சந்தோஷப்படுத்துகிற ஒரு தேவன். அவருக்கு நம்மை இந்த நாளிலே விட்டு கொடுப்போம்.